நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. முதல்வர் மீதே புகாரு, அடுத்தடுத்த விதி மீறல்கள், தேர்தலே ரத்தாகிறதாம், அதிமுகவினர் கிளப்பிய பீதி. அதிமுகவில் மாநில வழக்கறிஞர் பிரிவு செயலாளராக இருக்கக்கூடியவர் இன்பதுரை. அவர் நேற்று தமிழக தேர்தல் ஆணையரை போய் சந்தித்து விட்டு வந்து பத்திரிகையாளர் மத்தியில் திமுகவினுடைய தேர்தல் நடத்தை விதிமீறல்களை பற்றி அடுக்கினார். அதில் ஒன்று தான் நம்ம முதலமைச்சர் மீதே குற்றச்சாட்டு வச்சது. முதலமைச்சர் மீது இன்பதுரை அவர்கள் என்ன குற்றச்சாட்டு வச்சாரு, அந்த குற்றச்சாட்டின் மூலமாக எப்படி தேர்தலானது ரத்தாகும் என்ற விஷயத்தை பத்திரிகையாளர் முன்பாக எடுத்து சொன்னார். அந்த வீடியோவை தான் நான் உங்களுக்கு முதல்ல தரப்போகிறேன். அந்த வீடியோவை நீங்கள் கூர்ந்து கவனிங்க. தேர்தல் ரத்தாகின்ற விஷயத்தையும் அவர் ஆவேசமாக தெரிவித்திருக்கின்ற கருத்தும் உங்களுக்கு புரியும். அவர் பேட்டியை முழுமையாக கேட்டாவே போதுங்க, தமிழகத்தில் திமுகவுடைய விதிமீறல்கள் ஒட்டுமொத்தமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். வீடியோவை பாருங்க. ஒரே ஒரு குற்றச்சாட்டு தான் இன்பதுரை அவர்கள் சொல்லுவார். ஆனால் திமுகவினுடைய அடுத்தடுத்த விதிமீறல்களை பற்றி நான் உங்களுக்கு சொல்றேன்.
அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது அதை மாநில முதலமைச்சரே மீறி இருக்கிறார். சட்டப்படி, அரசியலமைப்பு சட்டப்படி பதவி பிரமாணம் எடுத்துக்கொண்ட, சட்டத்தின் மீது நம்பிக்கை வைத்து சட்டத்தை காப்பேன் என்று உறுதிமொழி எடுத்த முதலமைச்சரே வயலேஷன், சட்டத்தை மீறி இருக்காரு. மாடல் கோட் ஆஃப் கான்டக்டுக்கு எதிராக அவருடைய நடவடிக்கை இருக்குது. 2 தினங்களுக்கு முன்பாக அவர் தேர்தல் விதிமுறை நடத்தை விதிமுறை அமலில் இருக்கிற போது கோயம்புத்தூர்ல புதிதாக ஸ்டேடியம் கட்டுவோம் அப்படின்னு ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது வந்து நடத்தை விதிமுறைகளுக்கு எதிரானது. அதாவது பார்ட்டியின் பவர்னு இருக்கு மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட்ல சாப்டர் 10, அதுல 6வது விதியின் கீழே வருது. அதாவது கவர்மெண்ட் எந்த அரசு அதிகாரத்தில் இருக்கிற யாரும் புதிய அறிவிப்புகளை வெளியிடக்கூடாது. வாட்டர் டேங்க் கட்டி தரேன், ரோடு போட்டு தரேன், அல்லாட்டி ஸ்டேடியம் கட்டி தரேன்னு சொன்னா அது மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் படி அது வந்து நடத்தை விதிமுறை அமலில் இருக்கும்போது சொன்னா அது விதிமுறைக்கு எதிரானது. நான் தொடர்ந்து இதை சொல்லிக்கிட்டே இருக்கேன். அதாவது நடத்தை விதிமுறைகளுக்கு எதிராக தமிழ்நாடு அரசினுடைய முதலமைச்சரே தவறு செய்திருக்கிறார். அதாவது தேர்தல் நடத்தை விதிமுறை பார்ட்டியின் பவர், அதாவது சாப்டர் 10 அதுல 6வது விதியின் கீழே ரோமன் லெட்டர் 6ல வருது. அதற்கு கீழே இவ்வாறு அறிவிப்பை வெளியிட்டது முதலமைச்சருடைய அறிவிப்புனா அது அறிவிப்பு தான். அவர் ட்விட்டர்ல எது சொன்னாலும் அது அறிவிப்பு தான். ட்விட்டர்ல சொல்லிட்டதுனால அவர் வந்து சட்டத்தின் பிடியிலிருந்து தப்ப முடியாது. சரி, இதுக்கு என்ன அப்படின்னா இந்த தேர்தலே ரத்து ஆகிறதுக்கு தான் வாய்ப்பு இருக்கு. ஒரு முதலமைச்சர் இவ்வாறு அறிவிப்பை வெளியிட்டாருன்னா அப்புறம் எதுக்கு இந்த விதிமுறைகள்லாம்? நான் இது என்ன வெறும் காகிதமா? இது அவசியமா? இதுல தேர்தல் விதிமுறைன்னு ஒண்ணு கொடுத்து எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னா சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னா அப்புறம் இது எதுக்குங்க வச்சிருக்காங்க? தேர்தல் விதிமுறைன்னு எதுக்கு வச்சிருக்கு? முதலமைச்சரே செய்யறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா தப்பிச்சிடலாம் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. இந்த விதிமுறை மீறல்களை நாங்க வந்து அவ்வளவு ஈஸியா ரிட்டையர்ட் ஆகி போறலாம்னு மட்டும் யாரும் அதிகாரிகள் நினைக்காதீங்க. இன்க்ளூடிங் தேர்தல் ஆணையரை உட்பட தேர்தல் அதிகாரி உட்பட சொல்றேன்.
எப்படி இப்ப நீங்க போவீங்க மக்கள்? நான் அப்ப இந்த இது எதுக்கு வச்சிருக்கீங்க? இந்த தேர்தல் விதிமுறைன்னு ஒண்ணு எதுக்கு அச்சடிச்சு கொடுக்குறீங்க? இது சாதாரண
இன்பதுரை அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் அவருடைய விதிமீறலை பற்றி பேசியிருப்பாரு, அதை தான் நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த விதிமீறல் தொடர்பாக அண்ணாமலை அவர்கள் கூட முந்தநேற்று பத்திரிகையாளர் முன்பாக பேசினார். திமுக கோயம்புத்தூருக்காக எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்திருக்குது, ஆனால் எந்த ஒரு வாக்குறுதியும் அது நிறைவேற்றவில்லை. இங்க விசைத்தறி தொழிலாளர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு பீக்கர் கட்டணத்தை இல்லை மின்சார கட்டண உயர்வை திரும்ப பெறுங்க அப்படின்னு சொல்றாங்க. அது திமுக அரசாங்கம் நடைமுறைப்படுத்த முடியல. நூல் விலை ஏறி போய் கிடக்கிறது, நூலு கிடைக்கல. தென்னை விவசாயிகள், சாலை வசதி, குடிநீர், தெருக்கள், லைட்டு, இப்படி அடிப்படை வசதிகள் கூட திமுக அரசாங்கத்தினால கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு எதுவும் செய்து கொடுக்க முடியல. இப்போ கோயம்புத்தூர்ல ஸ்டேடியம் கட்டுறாங்களா? இந்த உத்தரவாதம் பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூர் மக்களை ஏமாற்றுவதற்காக இருக்கலாம். இப்போவே வந்து 2000 ரூபாய் கொடுக்குறாங்க, கொலுசு கொடுக்குறாங்க, விளக்கு கொடுக்குறாங்க. கோயம்புத்தூரில் கொண்டு வந்து தங்க சுரங்கத்தையே இறக்கினாலும் கோயம்புத்தூர் திமுக கோட்டையாகாது, இது நாம தான் வெற்றி பெறுவோம் என்று அண்ணாமலை அவர்களும் சொன்னார். இப்படி அண்ணாமலைக்கு இருந்த நம்பிக்கை அதிமுகவினருக்கு கிடையாது. முதல்வரை பொறுத்த வரைக்கும் கிரிக்கெட் ஸ்டேடியம் தருவோம் அப்படின்னு சொல்லி போட்டாங்க. அதனால கோவை நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் திமுக ஓட்டு போட்டாங்கன்னா என்ன பண்றது அப்படின்னு சொல்லிவிட்டு தேர்தல் ஆணையர் வரைக்கும் ஓடி இருக்கிறாங்க. முதல்வர் விதிமீறலில் ஈடுபட்டிருக்கின்றார். ஏன்னா மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதி அவர் மக்களுக்கு உத்தரவாதம் அளிக்கலாமா? அதுவும் எப்படி உத்தரவாதம் அளித்திருக்கின்றார் என்ற விஷயத்தை இன்பதுரை சொல்றாருன்னா, டிஆர்பி ராஜா அவர்கள் கோயம்புத்தூருடைய தேர்தல் பொறுப்பாளராக திமுகவினால் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். அவர் கோயம்புத்தூர்ல போய் வாக்கு சேகரிக்கின்ற போது முதல்வருக்கு ஒரு கோரிக்கை வைக்கிறார். அவர் ஒரு தொழில்துறை அமைச்சர். முதல்வர்கிட்ட என்ன கோரிக்கை வைக்கிறான்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூர்ல எங்களுக்கு ஒரு கிரிக்கெட் ஸ்டேடியம் வேண்டும் என்று ட்விட்டர்ல கோரிக்கை வைக்கிறார். உடனடியாக முதல்வரும் வந்து அதை பார்த்துட்டு கண்டிப்பாக நாங்கள் இவ்வளோ காலகட்டத்துக்குள்ளாக இவ்வளோ ரூபாயில நாங்கள் கிரிக்கெட் ஸ்டேடியமானது கட்டி கொடுப்போம் அப்படின்னு உறுதியளிக்கின்றாராம். இப்படி மக்கள் பிரதிநிதியாக இருக்கிறவங்க தேர்தல் நேரத்தில் உத்தரவாதம் அளிக்கலாமா? இது தேர்தல் நடத்தை விதிகளை மீறின மாதிரி இல்லையா? தேர்தல் கமிஷனானது எப்படி பார்த்துட்டு இருக்கலாம் அப்படின்னு தான் இன்பதுரையினுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் முதலமைச்சர் இருக்கின்ற போது இந்த மாதிரி ஒரு அறிவிப்பை வெளியிட்டாராம். அப்படி அறிவிப்பை வெளியிடுகின்ற போது அன்றைய காலகட்டத்தில் இருந்த தேர்தல் ஆணைய அதிகாரி ஜெயலலிதா அவர்களுக்கு நோட்டீஸ் அனுப்புனாங்களாம். அப்படி சட்டப்பூர்வமாக நோட்டீஸ் அனுப்புகின்ற போது நாங்களும் எதற்காக இந்த அறிவிப்பை வெளியிட்டோம் அப்படின்னு சொல்லிவிட்டு விளக்கம் அளித்தார்களாம் அதிமுக தரப்புல அன்றைய காலகட்டத்தில். ஆனால் இன்னைக்கு முதல்வர் தெரிந்தே விதிமீறலில் ஈடுபட்டிருக்காரு. இங்க இருக்கின்ற தேர்தல் ஆணையமானது தானாக முன் வந்து இப்படிலாம் தேர்தல் நடத்தை விதிமீறல் இருக்கின்ற போது அவங்களுக்கு உத்தரவாதம் அளிக்கலாமா?
நீங்க தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க, அதோட நிறுத்தி கொள்ளாம ஒருத்தர் கோரிக்கை வைப்பதும் அதை நான் நிறைவேற்றி கொடுப்போம் என்று சொல்லிட்டு உத்தரவாதம் அளிப்பதும் சரியா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு தானாக முன் வந்து எதற்காக இந்த அறிவிப்பு விட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கணுமா? ஆனா நோட்டீஸ் தேர்தல் கமிஷன் ஆனது அனுப்பவே இல்லையா? ஏயா இந்த ஸ்டேடியம் கட்டி கொடுப்போம் என்று சொன்ன ஒற்றை வாக்குறுதிக்காக இந்த மாதிரி அளப்பற அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைப்பீங்க. இப்போ முதல்வர் அவர்களே வந்து சட்டத்தின் பால், இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் பால் ஆளுநர் அவர்களால் பதவி பிரமாணம் செய்து வைக்கப்பட்டவர், இவர் தான் சட்டத்தை காப்பாற்றணும். ஆனால் இவரே சட்டத்தை மீறுகின்ற பொழுது இவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். இன்னொன்று, முதல்வருக்கே நோட்டீஸ் அனுப்புனாங்கன்னு வச்சுங்களேன், தேர்தல் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு அதிகாரியும் எப்பா முதலமைச்சரே விட்டு வைக்கலப்பா, அவருக்கே நோட்டீஸ் அனுப்பிட்டாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு மற்ற அதிகாரிகளும் வந்து ஒழுங்காக வேலை பார்ப்பாங்க. இந்த பேப்பரில் தேர்தல் நடத்தை விதிகள் அப்படின்னு சொல்லிவிட்டு பக்கம் பக்கமாக அடிச்சு வச்சுக்கிறீங்க, இதெல்லாம் வெறும் பேப்பரில் இருக்க வேண்டியதா அப்படின்னு சொல்லிட்டு இன்பதுரை அவர்களே வந்து பார்த்தீங்கன்னா தூக்கி வீசி இருப்பார். இந்த விதிமீறல்கள் தொடர்பாக நீங்கள் நடவடிக்கை எடுக்கலைன்னா அப்புறம் எதற்காக தேர்தல் கமிஷனுடைய ஆஃபீஸுக்கு கூப்பிட்டு டீ கொடுத்து இந்த தேர்தல் நடத்தை விதிகளை எல்லாம் நீங்கள் கடைபிடிக்க வேண்டும் என்று எதற்காக பிரீஃபிங் தரீங்க? சும்மானா பேப்பரில் இருப்பதை எங்களை விளக்கினா மட்டும் போதுமா, நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டீங்களா அப்படின்னு இன்பதுரையை பொறுத்த வரைக்கும் முதல்வருடைய விதிமீறல் தொடர்பாக ஆவேசப்பட்டிருப்பார். இது ஒன்னா கூட இருந்தா பிரச்சனை கிடையாது அப்படின்னு இன்பதுரை சொல்றார். திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அனுதினமும் தேர்தல் நடத்தை விதிமீறல்ல ஈடுபடுகின்றார்களாம். அடுத்த விதிமீறல் என்னன்னா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போறாரு, பெண்கள் அவர்களை முற்றுகையிட்டுக் கொண்டு எனக்கு 1000 ரூபாய் வரல என்று சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. அந்த பெண்ணுக்கு 1000 ரூபாய் கிடைக்கின்ற போது எனக்கு ஏன் 1000 ரூபாய் கிடைக்கல என்று கேட்கின்றார்களாம். நீங்க 2021 தேர்தல் வாக்குறுதியாக அனைத்து பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுப்பேன்னு சொன்னீங்க, கடைசியில தகுதியின் அடிப்படையில் 1000 ரூபாய் கொடுத்தீங்க. அவங்களுக்கு தகுதி இருக்கின்ற போது எனக்கு என்ன தகுதி இல்லை, நானும் ஏழையா தானே இருக்கின்றேன், நானும் கூலி வேலை தானே செய்கின்றேன், எனக்கு ஏன் 1000 ரூபாய் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு உதயநிதி ஸ்டாலின் கிட்ட வந்து பெண்கள் முற்றுகையிட்டு கேட்கின்றார்களாம். அதுக்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை பொறுத்த வரைக்கும் தேர்தல் முடியட்டுமா, உனக்கு 1000 ரூபாய் வந்து சேரும், கண்டிப்பாக நாங்கள் தருவோம் என்று உத்தரவாதம் அளிக்கின்றாராம். உதயநிதி ஸ்டாலின் அவர்களே வந்து உத்தரவாதம் அளித்து விட்டு இருப்பதனால ஏமா உனக்கு கண்டிப்பாக 1000 ரூபாய் கிடைக்குமா, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் போறதுக்கு வழி விடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய நிதி அமைச்சராக இருக்கக்கூடிய தங்கம் தென்னரசு அவர்களும் உத்தரவாதம் அளிக்கின்றார்களாம். இப்படி தேர்தல் நடத்தை விதிமீறல்கள்ல இவங்க அதிகமாக ஈடுபடுகின்றார்கள், தேர்தல் நடத்தை விதிகளை கடைபிடிப்பதே கிடையாது அப்படின்னு உதயநிதி ஸ்டாலினுடைய விதிமீறலை பற்றியும் பட்டியலிட்டாருங்க இன்பதுரை அவர்கள். இது மட்டும் கிடையாதாங்க, பல இடங்கள்ல கலைஞருடைய 100 ஆண்டு நினைவு விழா எடுத்தாங்க இல்லையா, அதனுடைய போஸ்டர்கள் அப்படியே இருக்குதான். பல இடங்கள்ல கொடிகம்பங்கள் அப்படியே இருக்குதான்.
அதாவது தேர்தல் வேலை செய்யக்கூடிய ஒவ்வொரு அரசாங்க ஊழியரும் அதையெல்லாம் பார்த்துக்கிட்டே தான் போகிறாங்களாம். எந்த தலைவருடைய சிலையும் வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படையாக இருக்கக்கூடாது, அவங்களுடைய பெயர்களோ கொடிகளோ சின்னங்களோ வெளிப்படையாக இருக்கக்கூடாது என்று தேர்தல் ஆணையம் நினைக்கின்ற போது, அதையெல்லாம் மறைக்கின்ற போது திமுகவினரது மட்டும் பல இடங்கள்ல அப்படியே காட்சியளிக்கிறதாம். அது மட்டும் கிடையாதான், 110 சிஆர்பிசியில் வந்து அதிமுகவில் யாரெல்லாம் வந்து சாலை மறியல் பண்ணவங்க, பேருந்தை மடக்கினவங்க, அதோட அனுமதி இல்லாமல் போராட்டம் நடத்தினவங்க அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையானது யார் மீதெல்லாம் வழக்கு போட்டிருக்குதோ அவங்கெல்லாம் கூப்பிட்டு உத்தரவாத பத்திரத்தை எழுதி வாங்குகிறதாம் காவல்துறை. ஆடா, இதெல்லாம் பெரிய ஒரு குற்றமா? 110 சிஆர்பிசி கீழே இதெல்லாம் வாங்குறாங்க. ஓகே, இது தேர்தல் நடத்தை விதி மீறலாக ஆகிடும் வாங்கலைன்னா. ஆனால் திமுக அமைச்சர்கள் 14 பேர் மீது வழக்கு இருக்குது. அவங்க கிட்ட போய் தேர்தல் பத்திரத்தை காட்டி விதிமீறலில் ஈடுபடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு 110 சிஆர்பிசி மூலமாக கையெழுத்து அவங்க வாங்குவாங்களா? இல்லை உதயநிதி அவர்கள் மீதே வந்து சனாதனம் தொடர்பான வழக்கு இருக்குது, அவர்கிட்ட போய் கையெழுத்து வாங்குவாங்களா? அதிமுகவினருக்கென்று ஒரு நடைமுறையை கடைபிடிப்பது, திமுகவினருக்கென்று ஒரு நடைமுறையை கடைபிடிப்பதா? அது மட்டும் இல்லாமல் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது திமுகவினர் என்ன தப்பு பண்ணாங்களோ அதே தப்பை இப்பெல்லாம் தொடர்ந்து செய்கிறாங்க அப்படின்னு இன்பதுரை அவர்கள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறார். என்ன குற்றச்சாட்டுனா, இந்த டாஸ்மார்க்கில் விற்பனையாகின்ற பணத்தை எவ்வளோ பணம் விற்பனையாச்சு என்று சொல்லிவிட்டு உடனடியாக அரசாங்க கஜானாவுக்கு கொடுத்துடணுமா. ஆனால் இவங்க கணக்கு காட்டாம ஒரு வார காலம் வச்சிருந்து வாக்காளர்களுக்கு பணம் தடுக்கின்ற வேலையை பார்க்க போறாங்களாம். அதனால டாஸ்மார்க்கில் வருகின்ற பணமானது எங்கே போகுது எங்கே வருது என்று கண்காணிக்க வேண்டும். உரிய முறையில் அரசு கருவூலத்தில் வந்து பார்த்தா பணத்தை கட்டிடணும். ஆனால் கட்டுறது கிடையாது. வெளிப்படையாக மக்களுக்கு பணத்தை கொடுத்து வாக்கு பெற வேண்டும் என்பதற்காக டாஸ்மார்க் பணத்தை பயன்படுத்துகின்றார்கள். இதையெல்லாம் பல முறை நாங்கள் சுட்டி காட்டிட்டோம். உதயநிதி ஸ்டாலின் அவருடைய விதிமீறலை ஏற்கனவே சொன்னோம். ஒரு 48 மணி நேரம் பொறுத்துக்குங்கன்னாங்க, ஆனால் நடவடிக்கை எடுக்கல. இப்போ முதல்வருடைய விதிமீறலை பற்றி எதுவுமே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம். 48 மணி நேரம் பொறுத்துக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் 48 மணி நேரத்துக்கு பிறகு முதல்வர் மீது நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன், நாங்கள் இந்திய தலைமை தேர்தல் ஆணையரிடம் போவோம், இல்லை நீதிமன்றத்துக்கு போவோம். உண்மையாக சொல்கிறேன், மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பிரதிநிதிகள் ஆட்சி கட்டில் இருப்பாங்க, இல்லாமல் போயிடுவாங்க. ஆனால் அரசு ஊழியர்களை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்துக்கு தான் வேலை செய்யணும். ஏன்னா அரசாங்கம் என்பது நிரந்தரமானது. ஆனால் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்ற பதவியில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆட்சி காலம் 5 ஆண்டு தான். ஆனால் நீங்கள் விதிமீறலில் ஈடுபட்டீங்கன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக நீதிமன்றத்துக்கு போவோம், யாரும் தப்பிக்கவே முடியாது. அதிமுக ஆட்சி வந்துச்சுன்னா கூட, நீங்கள் ரிட்டையர்மெண்ட் ஆயிட்டுனா கூட நிச்சயமாக உங்களை விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்பதுரை அவர்களை பொறுத்த வரைக்கும் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாரு. இன்னொரு விஷயத்தையும் சொல்றாரு, சண்டிகர் மேயர் தேர்தல் அரசாங்க ஊழியரை கோர்ட்டுக்கு கூப்பிட்டாங்களே உச்சநீதிமன்றத்தில், அனில்னு நினைக்கிறேன், அவர் வந்து பதிலளிச்சாரா இல்லையா? அதனால தலைமை தேர்தல் ஆணையராக இருந்தாலும் சரி, இல்லை மாவட்ட தேர்தல் ஆணையராக இருந்தாலும் சரி, அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நீதிமன்றத்தில் கொண்டு போய் நிறுத்துவோம். எங்களுக்கு தேர்தல் ஆணையமானது நடவடிக்கை எடுக்கும் என்ற நம்பிக்கை இருக்குது. எடுக்கலை அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் விட மாட்டோம். இப்போ முதல்வரை பொறுத்த வரைக்கும் தெரிந்த விதிமீறலில் ஈடுபட்டு இருப்பதனால இந்த தேர்தல் ரத்தாகத்தான் வாய்ப்பு இருக்குது. அதாவது இவங்க பாட்டுன்னு விதிமீறலில் ஈடுபட்டுட்டு போயிடுவாங்க. தேர்தல் நாளில் வந்து மக்களும் ஒட்டுமொத்தமாக ஓட்டு போட்டுருவாங்க. ஒரு 10 லட்சம் பேர் திடீர்னு எல்லாமே விதிமீறல் ஏற்பட்டு போச்சுப்பா, நாங்கள் தேர்தலை ரத்து பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஈஸியாக ஒரே நேரத்தில் ஒரு நொடியில் தேர்தலை ரத்து பண்ணிட்டு போயிடுவீங்க. இதெல்லாம் என்ன விளையாட்டா? வேலை வெட்டி இல்லாத வந்து ஓட்டு போட்டுங்கிறானா? மக்களுக்கு வேலையே கிடையாதா? விதிமீறலை ஈடுபடுகின்ற போது அவங்க மீது நடவடிக்கை எடுக்காம கடைசியில் தேர்தலை ரத்து பண்ணுறது வந்து எந்த விதத்தில் நியாயம்? அதனால முதல்வர் மீது என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க, இல்லை விளக்கம் என்ன கேட்க போறீங்க, எங்களுக்கு உரிய பதிலை அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு பத்திரிகையாளர் முன்பாக இந்த விஷயங்கள்லாம் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். பத்திரிகையாளர்களை பொறுத்த வரைக்கும் இதை மக்களிடையே கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி இல்லையா அதிமுக வந்து அடுத்தடுத்த பெட்டிஷனை கொடுக்குது தலைமை தேர்தல் அதிகாரி கிட்ட. ஆனால் நீங்கள் என்ன உரிய நடவடிக்கை எடுத்தீங்கன்னு சொல்லிவிட்டு நாங்கள் சொன்ன குற்றச்சாட்டை அப்படியே கொண்டு போய் தேர்தல் அதிகாரி கிட்ட மைக்கை நீட்டி இது வரைக்கும் என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கணும். ஏன்னா எதிர்கட்சியாக இருந்து எங்கள் வேலையை நாங்கள் செஞ்சுட்டோம். அதே மாதிரி பத்திரிகையாளர்கள் ஜனநாயகத்துடைய 4வது தூண், நீங்களும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஜனநாயக கடமையை ஆற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிவிட்டு இன்பதுரை அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவினர் டாஸ்மார்க் பணத்தை விதிமீறலில் ஈடுபட்டு வாக்காளர்களுக்கு பணமாக தர போறாங்க. அதிமுகவினரை பொறுத்த வரைக்கும் நியாயமா தேர்தல் நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறாங்களா, இல்ல அதிமுகவுடைய எதிர்காலத்தை நசுக்கிடுவாங்க போல இருக்குது விதிமீறல் ஈடுபட்டு இவங்களை விடக்கூடாது என்பதற்காக ஆவேசப்படுகின்றார்களா, இல்ல இன்பதுரை அவர்கள் சொன்ன மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ரத்தாகுமா, இல்ல தேர்தல் ரத்தாவது தான் சரியானதுதான், இல்ல தேர்தல் ஆணையமானது தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றி தப்பு செஞ்சவங்க மீது நடவடிக்கை எடுத்து நேர்மையான தேர்தல் நடத்தி முடித்து தேர்தல் ஆணையத்தின் மீது இருக்கிற நம்பிக்கையை காப்பாற்ற வேண்டுமா? உங்க கருத்து சொல்லுங்க. நன்றி நண்பர்களே.